அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வலர்சு தினேஷ் ராஜா. நாம் இந்த சீரீஸ்ல வெற்றி தரும் நட்சத்திர சூட்சமங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இந்த நட்சத்திர தாராபலன்ல மூன்றாவது நட்சத்திரம், நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்துல இருந்து மூன்றாவது நட்சத்திரம் விபத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். அது விபத்து தாரைன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த மூன்றாவது நட்சத்திரம் எப்ப வருதோ அன்னைக்கெல்லாம் பயணம் பண்றதை நீங்க தவிர்க்கணும். ஒருவேளை தவிர்க்க முடியாத பட்சத்தில் நீங்க பயணம் பண்ணியே ஆகணும்னா அதுக்கு ஒரு ரிவர்ஸ் பரிகாரம் இருக்கு. அந்த நட்சத்திரத்துடைய உணவுப் பொருளை நீங்க ஜஸ்ட் வெட்டி போட்டுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு விபத்து நடக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தங்க அனுஷ நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு மூணாவது நட்சத்திரம் மூலமா வரும். அப்ப மூல நட்சத்திரத்துடைய பொருள் கொய்யாக்கா. ஸோ அனுஷ நட்சத்திரக்காரங்க மூல நட்சத்திரத்தன்னைக்கு பயணம் பண்றப்ப கொய்யாக்காவை ஜஸ்ட் துண்டு துண்டா வெட்டி தூக்கி போட்டுட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த விபத்து நடக்கிறதுல இருந்து தப்பிச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி சூட்சமமான ரிவர்ஸ் பரிகாரங்களை பத்தியும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். அதை அதை பற்றிய வகுப்பு வரக்கூடிய இருபத்தி மூணாம் தேதி நடைபெற போகுது. ஸோ இந்த வகுப்பு வந்து பாத்தீங்கன்னா தொடர் வகுப்பா இருபத்தி ஏழு நாட்கள் நடக்கும். தினமும் மாலை ஐந்து மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் நடைபெறும். இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. இதுல கலந்துக்கிற எல்லாருக்கும் அவங்க ஜாதகப்படி நட்சத்திரத்தை எப்படி ஆக்டிவேட் பண்ணணும்னு வகுப்புலயே உங்க ஜாதகத்தை போட்டு ஆராய்ச்சி பண்ணி சொல்ல போறேன். ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஒரு ஜாதகம் அலோவ் பண்ண போறேன். ஸோ நீங்க தாராளமா தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரம் பேஜ் அடங்கிய பிடிஎஃப் கொடுக்க போறேன். நட்சத்திர சூட்சமங்கள் பிடிஎஃப் கொடுக்க போறேன். அது மட்டும் இல்லாம ஆயிரம் கோல்டன் டிப்ஸ் கொடுக்க போறேன். ஸோ இதுக்கு வகுப்புல கலந்துக்கிறவங்க மட்டும்தான். அதனால இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மூத்த குடிமக்கள், பழைய மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டண சலுகை உண்டு. ஸோ கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கோங்க. முதல்ல வரக்கூடிய நூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.